அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட் NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த காணொலி சேனல்ல இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கேள்வி, அதாவது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து மின்காந்த தூண்டலும் மாறுதிசை மின்னோட்டமும். மின்காந்த தூண்டலும் மாறு திசை மின்னோட்டமும், ஆங்கிலத்துல electromagnetic induction and alternating current அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி பார்க்க போறோம். ரொம்ப எளிதான கேள்விதான். ஒரு சுருளில் பாயும் மின்னோட்டமானது 0.05 செகண்ட் நேரத்தில் +2 ஆம்பியரிலிருந்து -2 ஆம்பியராக மாறும்போது சுருளின் 8 வோல்ட் மின்னியக்கு விசை தூண்டப்படுகிறது. சுருளின் தன் மின் தூண்டல் எண் எவ்வளவு? நான்கு தெரிவுகள்: 0.2, 0.2 ஹென்றி, 0.4 ஹென்றி, 0.8 ஹென்றி, 0.1 ஹென்றி. ரொம்ப ஈஸியான எளிமையான கணக்கு தான். தூண்டு மின்னியக்கு விசை இ, அதற்கான சமன்பாடு வந்து L into di by dt. நமக்கு என்ன வேணும்? தன்மின் தூண்டல் எண். அது என்னது சார்? எல். அப்ப எல்லை மட்டும் ஒரு பக்கத்துல வச்சுட்டு மற்ற எல்லாம் அடுத்த பக்கம் கொண்டு போயிடலாம். L is equal to E அந்த பக்கம் இருக்கு. இந்த di by dt அங்க கொண்டு போனா E divided by di by dt என்றால் இப்ப எல் அதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். இ தூண்டு மின்னியக்கு விசை 8 வோல்ட். டிஐ மின்னோட்ட மாற்றம் எவ்வளவு சார்? 2 ஆம்பியர்களிலிருந்து -2 ஆம்பியராக மாறுகிறது. அப்ப 2 மைனஸ் ஆஃப் -2, அப்ப 4 ஆம்பியர். டிடி நேர மாற்றம், அதாவது எவ்வளவு நேரத்துல? 0.05 செகண்ட். இவ்வளவுதான் கணக்கு. அப்ப எல் is equal கண்டுபிடிச்சோம். நம்ம வந்து பிரதியிட போறோம் மதிப்புகளை. இ எவ்வளவு? 8 வோல்ட் டிவைடட் பை டிஐ எவ்வளவு? 4 பை டிடி 0.05. இது 4க்கும் கீழே இருக்கிறதுனால மேல கொண்டு போயிடலாமா? 8 இன்ட்டு 0.05 டிவைடட் பை 4. ஒரு நாள் 4, இரு நாள் 8, 2 இன்ட்டு 0.05 0.1. ஸோ 0.1 ஹென்றி என்பதுதான் சுருளின் தன் மின் தூண்டல் எண். ஓகே, ரொம்ப ஈஸியான கணக்கு. ஒரு வேளை நமக்கு லக்குக்கு NEET எக்ஸாம்ல கேட்டால் ஈஸியாக போட்டுவிடலாம். ஓகே, ஸோ நான் வந்து அடுத்த காணொலியில வேறு ஒரு கணக்கு, இதே மாறுதிசை மின்னோட்டமும் மின்காந்த தூண்டலும் அப்படிங்கிற பாடத்துல நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.